ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் 1ல் Part-2 video பார்க்க போகிறோம். Part-1 இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். அதில் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரோக் வரை மட்டும்தான் நான் போட்டிருப்பேன். இதில் நான் பார்க்கக்கூடிய ஸ்ட்ரோக்ஸ் ஆனது கர்விங் ஸ்ட்ரோக். கர்விங் ஸ்ட்ரோக் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், வளைவு கோடுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வளைவு கோடுகள் அப்படின்னா இங்கே மேலே படம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை நல்லா உங்கள் நோட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ரூபா காயின் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. ரவுண்ட் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரிக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி ஒரு ஷேப் பிரிச்சுக்கோங்க. அதே மாதிரி இது ரஃப்பாக தான் போடுறேன், அதனால் கரெக்டாலாம் வராது. இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி ஒரு சிம்பிள் போட்டுக்கோங்க. சரி, போட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஸ்ட்ரோக்கானது விதமாக கிடைக்கும். அந்த ஒவ்வொரு ஸ்ட்ரோக்குக்கும் என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்றத பற்றி தான் அதில் பார்க்க போகிறோம். இப்போது கீழேருந்து மேலே போகிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் லா. மேலேருந்து கீழே வர்றோம் அப்படின்னா அதுக்கு பேர் ரா. ரெண்டு ரா வந்தாலும் யூஸ் பண்ணுவோம். அது எப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் லெட்டர்ஸ் எழுதும் போது நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே இந்த மாதிரி ஆரோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி எழுதுனா வான்னு சொல்லலாம், ஷான்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பக்கம் ரைட் சைடில் மேலேருந்து கீழே வானும் சொல்லலாம், ஷான்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் டபுள் ஸ்ட்ரோக் இருக்கும். ஏன்னா நமக்கு வாகுக்கு தகுந்த மாதிரி எழுதும்போது எழுதுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரோக் போடணும் அப்படின்றதுக்காக ரெண்டு ரெண்டு ஸ்ட்ரோக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஷா, இந்த ஷா போடுறோம் அப்படின்னா எக்ஸாம்பிள் வேஷம், விஷம், இந்த மாதிரி நம்ம ஷாவை லைட்டாக உச்சரிப்போம். ஸோ அதுக்கு நான் என்ன சொன்னேன், லைட் ஸ்ட்ரோக்காகவே போடலாம். மேலேருந்து கீழே இந்த பெண்ட் இருக்கு இல்லையா, இந்த பெண்டோட அளவு. ஸோ மேலேருந்து கீழே இப்படியும் போடலாம். அப்படி இல்லைன்னா ரைட் சைடில் மேலேருந்து கீழே போடலாம், மேலேருந்து கீழே போடலாம், இல்லை ரைட் சைடில் மேலேருந்து கீழே போடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரோக் எழுதி ட்ரெயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு பேர் ஷா. அதுக்கப்புறம் வா அப்படின்ற ஒரு எழுத்து இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ணணும், இப்படியும் எழுதலாம் அல்லது இப்படியும் எழுதலாம், இப்படியும் எழுதலாம் அல்லது இப்படியும் எழுதலாம். இந்த ஷா அப்படின்ற ஸ்ட்ரோக் வந்து லைட்டாக இப்படி போட்டாலும் லைட்டாக தான் போடணும், இப்படி போட்டாலும் லைட்டாக தான் போடணும். ரொம்ப புடச்ச மாதிரி போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கர்விங்காக லைட் ஸ்ட்ரோக்கு தான் போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வா அப்படின்ற ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா அப்படியே திக் ஸ்ட்ரோக்காக போடணும். ஹெவி ஸ்ட்ரோக்காக போட்டோம்னா அதுதான் வா. அப்படி இங்கேருந்தே கொண்டு வந்துடுங்க, அதே மாதிரி இங்கேருந்தே கொண்டு வந்துடுங்க. ஸோ இது வந்து வா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தா.
தா அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்க ஸ்ட்ரோக்கை நம்ம பார்க்கவே இல்லை. இந்த கர்விங் என்ன அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் தா. அதே மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கிறது எல்லாமே இந்த சான்னு சொல்லலாம் அல்லது இந்த சான்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இதவே கொஞ்சம் ஹெவியாக போட்டோம் அப்படின்னா இந்த த தாவ்லேயே வந்துட்டு இந்துக்கு அப்புறம் ஒரு தா வரும், ஒரு அழுத்தம் கொடுத்து உச்சரிக்கிற மாதிரி இந்த அந்த. அப்போ த த அப்படின்றது என்ன பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ராங்காக ஹெவியாக வரும் இல்லையா, அதை நம்ம சொல்லலாம். இதையும் ஹெவி ஸ்ட்ரோக் போடலாம், டார்க்காக எழுதலாம். இதையும் டார்க்காக எழுதலாம். இதையும் அந்த இந்த இந்த அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது இந்த தாக்கு கீழே ஒரு டாட் வச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் த. இது தா. தா அப்படின்னா இந்த மாதிரி மட்டும் தான் நம்ம லைட் ஸ்ட்ரோக் போடுவோம், மேலேருந்து கீழே மட்டும்தான் எழுதணும். இது தா லைட் ஸ்ட்ரோக்கு. இங்கே நான் கொடுக்குறேன் பாருங்கள். இது லைட் ஸ்ட்ரோக்கு, இது தா, இது தா, இது தா, இது லைட் ஸ்ட்ரோக்கு. இதுவே அந்தம் பந்தம் அப்படின்னு வருது இல்லையா, இந்த தா வருது இல்லையா, இந்த தா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் ஹெவி ஸ்ட்ரோக் போட்டுக்கலாம். இந்த இல்லைனே தா கீழே டாட் வைப்போம்ல, த இப்படியும் போடலாம் அல்லது இப்படியும் போடலாம். ஓகே, இப்படியும் போடலாம். அப்போ த அப்படின்றதுக்கு நம்ம ஹெவி ஸ்ட்ரோக் போடுவோம். ஓகேங்களா? இது வரையும் புரியுதா? அதே மாதிரி இந்த சா சா அப்படின்றத நான் கொடுத்துருந்தேன். சா சா அப்படின்னா அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எக்ஸாம்பிள் பசு, சரஸ்வதி அப்படின்றதுக்கு ரெண்டு சா வரும். ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கு எல்லாமே நம்ம லைட் ஸ்ட்ரோக் ஆப்போசிட் டைரக்ஷனில் போடுவோம். அது இந்த சாவாக இருக்கலாம் அல்லது இந்த சாவாக இருக்கலாம். அப்படியே லைட் ஸ்ட்ரோக்காக போடுங்க. ஹெவி ஸ்ட்ரோக்காக போட்டிங்கன்னா த அப்படின்ற மாதிரி ஆயிரும். இது லைட் ஸ்ட்ரோக் சா சா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மேலே இருக்க ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா மா அப்படின்னு அர்த்தம். மேலே இருக்க ஸ்ட்ரோக்கு மா அப்படின்னு அர்த்தம். லைட்டாக போட்டால், அதுவே ஹெவியாக போட்டோம் அப்படின்னா இம்ப அப்படின்னு அர்த்தம். இப்போ மலை அப்படின்றது நம்ம மெயினாக சொல்லுவோம் இந்த வேர்டுக்கு. சரிங்களா? இப்போ இம்ப அப்படிங்கிறத தம்பி கொஞ்சம் லைட் ஸ்ட்ரோக்காகவே வரும். ஸோ லைட்டு சவுண்டாக வர்றதுனால இதை வந்து நம்ம ஹெவி ஸ்ட்ரோக் போடுவோம். அதுக்கப்புறம் நா. நா அப்படின்னா இந்த மாதிரி இந்த இடம் இருக்கு இல்லையா, இதுதான் நா. இந்த நாவையும் சொல்லலாம், இந்த நாவையும் சொல்லலாம். ஸோ கீழேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கோட்டு மேலே டச் பண்ணி ஹரிசான்டல் வைஸாக நம்ம எழுதணும். இது நா, இது நா. இது நடி அப்படின்றதுக்கும் இதுதான் வரும். ஆணி அணி அப்படின்றது வர்றதுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் வரும். கான் வந்துச்சுன்னா இதவே அப்படியே ஹெவியாக போட்டோம்னா அது ஹா.
இதுக்கு பேர் ngா. ngா அப்படின்னா இதை அப்படியே ஹெவியாக போட்டோம்னா அது ngா. லைட்டாக போட்டால் அது நா, ஹெவியாக போட்டால் அது ngா. இதவே மூணு சுழி நாவாக போடுறோன்னு வச்சுக்கோங்க. மூணு சுழி நா வருது அப்படின்னா பனி, பணம் அப்படிலாம் வருதுன்னா சின்ன கூகு போட்டு இதவே நம்ம நாவாக போடுற மாதிரி இருக்கும். சின்ன கூகு போட்டு அப்படியே நா போடுற மாதிரி இருக்கும். இது அப்படியே தெரியும் உங்களுக்கு. சின்ன கூகு மட்டும் போடணும், பெரிய கூகாக போட்டுறக்கூடாது. ஓகேவா? இதுக்கு அடுத்து நம்ம கீழேருந்து மேலே போடக்கூடிய லான்ற ஒரு ஸ்ட்ரோக் பார்க்காம வந்துட்டோம். கீழேருந்து மேலே போட்டோன்னா அது லாபம். மேலேருந்து கீழே வராது, கீழே இருந்தால் மேலே போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் லா, குண்டு லா. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஸ்ட்ரோக் என்ன அப்படின்னா கொக்கி உள்ள ஸ்ட்ரோக்ஸ். எதெல்லாம் கொக்கியாக போட்டு எழுதுவோம்? இந்த இடத்துல ஞா அப்படின்றத எழுத மறந்தாச்சு. ஸோ ஞா அப்படின்றது நா இருக்கு இல்லையா, நா போட்டுட்டு அதவே நடுவில் அப்படி கோடு போட்டோம்னா அதுதான் ஞா. ஞானம், ஞானி இந்த மாதிரி வர்றதுக்கு எல்லாமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டு நடுவில் கோடு போட்டுக்கோங்க. இதுதான் ஞா. இது அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ரோக்கும் கூட. நடுவில் சின்ன கோடு போட்டுக்கோங்க. சரிங்களா? நான் வந்து கரெக்டாக போடுங்க. இந்த மாதிரி கொண்டு வந்து முடிச்சுட்டு நடுவில் ஒரு கோடு போடுங்க. இதுதான் ஞா. அதுக்கப்புறம் கொக்கியுள்ள குறிகள், கொக்கியுள்ள ஸ்ட்ரோக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லா அப்படின்னா கொஞ்சமாக அகலமாக, கூகு வந்து அகலமாக வரும். அகலமாக போட்டு நம்ம ஹரிசாண்டல் வைஸாக ஒரு கோடு போட்டோம்னா அதுதான் லா. அதுக்கப்புறம் யா அப்படின்ற ஸ்ட்ரோக் இருக்குது. கரெக்டாக சின்ன கூகு போட்டு மேலே ரா லெவலுக்கு எடுக்கணும். சின்ன கூகு போட்டு மேலே ரா லெவலுக்கு எடுக்கணும். ஸோ கீழேருந்து மேலே போனால் ரான்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஸ்ட்ரோக் ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்கில் நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இப்போ நான் சொல்கிறேன். யாவுக்கு இந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம். ரா அப்படின்றத நான் என்ன பண்ணிட்டேன், போன ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்கில் சொல்லலை. நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்கில் இதையும் தான் நீங்கள் எழுதிக்கிறணும். கீழேருந்து மேலே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே போட்டிங்கன்னா அது சேவாயிரும். ஸோ அதனால் கீழேருந்து மேலே கொண்டு போனீங்கன்னா அது ரா. அந்த ராவோடவே சேர்த்து சின்ன கூகு போட்டிங்க அப்படின்னா அதுதான் யா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பள்ளத்துக்கு வர லா அப்படின்றத எப்படி எழுதுவோம்னா கொஞ்சம் அகலமாக மேல் நோக்கி, யாவை விட கொஞ்சம் மேல் நோக்கி எழுதணும். யாவை விட கொஞ்சம் அகலமாக மேல் நோக்கி எழுதணும். ஓகே, இதுவரை நம்ம கொக்கியுள்ள ஸ்ட்ரோக்லாம் போட்டுட்டோம். இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே ஒவ்வொரு எழுத்துக்கள் ஒவ்வொரு சவுண்டுக்கும் டபுள் லெட்டர் இருக்கும். இந்த டபுள் லெட்டர் என்னன்றதை வாங்க பார்க்கலாம். இதில் இல்லை அப்படின்னு வருதுன்னு வச்சுக்குவோம். இப்போ லா அப்படின்னா எப்படி எழுதுவோம், இல்லை அப்படின்னா எப்படி எழுதணும் அப்படின்னா கரெக்டாக இங்கே கை வச்சு இப்படியே மேலே கொண்டு போய் இப்படியே முடிச்சிருங்க. இதுவும் இல்லை அப்படின்றது தான். இல்லை இங்கே ஸ்டார்ட் பண்ணி மேலேருந்து கீழே இப்படி கொண்டு வந்தாலும் அதுவும் இல்லை தான்.
புரியுதுங்களா? இங்கே ஸ்டார்ட் பண்ணி இப்படியே கொண்டு போய் இங்கே முடித்தாலும் அது இல்லை தான். இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து இப்படி முடித்தாலும் அது இல்லை தான். ஓகேங்களா? ஸோ இல்லை அப்படின்றத நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இங்கே ஸ்டார்ட் பண்ணி இப்படி கொண்டு வந்து இப்படி முடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஸ்டார்ட் பண்ணி இப்படி கொண்டு வந்து இப்படி முடிச்சுக்கோங்க. ஸோ இது இல்லை அப்படின்னு சொல்கிறது. நெக்ஸ்ட்டு ராவாக இருந்தாலும் எப்படி எழுதலாம்? ஏற்கனவே ஸ்ட்ரைட் ஸ்ட்ரோக் நான் சொன்னேன், அதவே இங்கே எனக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. எல்லுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் எழுதக்கூடிய ஒரு ஸ்ட்ரோக்கு தான் ரா. ஓகேங்களா? இந்த மாதிரி எழுதினாலும் இது அப்வர்ட் ரா, இது டவுன்வர்ட் ரா. ஓகேவா? அதுக்கப்புறம் ஹா அப்படின்ற ஸ்ட்ரோக்குக்கும் ரெண்டு ஸ்ட்ரோக் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா குட்டி ரவுண்ட் போட்டு மேலே கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அது ஹா. அதே சமயம் மேலே குட்டி ரவுண்ட் போட்டு கீழே கொண்டு வந்தோம்னா இதுவும் ஹா தான். இது அப்வர்டு ஹா, இது டவுன்வர்டு ஹா. ஓகேங்களா? ரெண்டாவது என்னென்னா, நம்ம ரவுண்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ரெண்டு தடவை சுற்றி மூணாவது தடவை இப்படி மேலே கொண்டு போகக்கூடாது. அதே மாதிரி மேலே மூணு தடவை சுற்றி நாலாவது தடவை கீழே கொண்டு வரக்கூடாது. ஸோ இது தப்பு. ஒரே தடவை ஸ்டார்ட் பண்ணணும், அப்படியே முடிகிற தருவாயில் மேலே கொண்டு போயிடணும். திருப்பி மேலே ஒரே சுற்று சுற்றணும், முடிகிற இடத்துல கீழே கொண்டு வந்துடணும். ஸோ இதுதான் அப்வர்ட் டவுன்வர்ட். அதே மாதிரி தான் க்ஷ. க்ஷ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். லக்ஷ்மி, லக்ஷ்மணன். ஸோ க்ஷ அப்படின்னு வருது, மீனாட்சி, இந்த மாதிரிலாம் வருதுன்னா இதுதான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது எப்படி யூஸ் பண்ணணும்னா அப்படியே கூகு உள்ளே போடணும். வெளில போட்டால் அது யாவாயிரும். அதனால் கூகுவை உள்ளே போட்டு மேலே ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக் போடணும். மேலே கூகுவை உள்ளே போட்டு கீழே இப்படி கொண்டு வரணும். ஸோ இது அப்வர்டு. அப்வர்டு அப்படிங்கிறது கீழேருந்து மேலே, டவுன்வர்டு அப்படி மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கையும் எப்படி எழுதணும் அப்படின்றத நான் எழுதி காமிச்சேன். இதுக்கப்புறம் நாம் நோட்டில் எதுவும் நம்ம சொல்கிற விஷயத்த சொல்லாமல் விட்டோமா அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் எப்படி பிரிக்கணும் அப்படின்றத இப்போ நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ அந்த இதில் பாருங்கள். இத்து அப்படின்னா தகப்பன், தா. இந்த ஃபஸ்ட் லெட்டருக்கு வர தாவை தான் நம்ம இப்படி லைட் ஸ்ட்ரோக்காக போடுவோம். இந்த அப்படின்னு போட்டோம்னா நம்ம ஹெவி ஸ்ட்ரோக் போடுவோம். சா சா பசு சரஸ்வதி அப்படின்னு வரதுக்கெல்லாம் லைட் ஸ்ட்ரோக்கு தான் போடுவோம். மா அப்படின்னா லைட் ஸ்ட்ரோக்கு தான். இம்ப தம்பி, கம்பம். அப்போ இம்முக்கு பக்கத்தில் பாவோ என்னமோ சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா அந்த இதுக்கு வந்து கொஞ்சம் ஹெவி ஸ்ட்ரோக் போடுவோம். நா அப்படின்னா அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் கீழேருந்து மேலே போகிற மாதிரி போடுவோம். ஹரிசானல் ஸ்ட்ரோக்காக போடுவோம். அதவே ஹெவியாக போட்டோம்னா ngா. அதவே கோடு நடுவில் சின்ன கோடு இழுத்து விட்டோம்னா அது ஞா.
இதில் பாருங்கள், கொக்கியுள்ள மெய்க்குறிகள் அப்படின்னு கொடுத்துருக்கோம். கொக்கியுள்ள மெய்க்குறிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இல்லு எப்படி எழுதணும்னு நான் சொல்லிட்டேன். இன்னு கரெக்டாக நாவ்லையே 3 சொல்லினாலேயே சின்ன கூகு போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு ஈ, ஈன்றது யா அப்படின்னு சொல்லுவோம். யா அப்படின்றது நம்ம ராவவே சின்ன கூகு போட்டு மேலே கொண்டு போனோம்னா அதுதான் ரா. லா அப்படிங்கிறது கொஞ்சம் அகலமாக ஒரு கூகு போட்டு மேலே கொண்டு போனோம், ரா கொண்டு போனோம்னா அதுதான் லா. க்ஷ கீழேருந்து மேலேயும் போகலாம், மேலேருந்து கீழேயும் வரலாம். அதே மாதிரி இல்லை டபுள் ஸ்ட்ரோக், ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு வேர்டுக்கும் டபுள் ஸ்ட்ரோக் போடுறது இப்படி தான். ஸோ இந்த இல்லை, உள்ளம், பள்ளம் அப்படி வர்றதுக்கெல்லாம் இது நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இஹ் டவுன்வேர்டாகவும் இருக்கும், அப்வேர்டாகவும் இருக்கும். எந்த டிகிரியில் எழுதணும் அப்படின்னா 30 டிகிரியில் எழுதணும் அப்படின்னு போட்டிருக்கேன். மெய் இரட்டித்தல் அப்படின்ற ஸ்ட்ரோக் நான் உங்களுக்கு எழுதி காட்டலை. இது எப்படி இருக்கும் அப்படின்னா இம்ம, இன்ன, இவ்வ, இல்லை, டபுள் டபுளாக இருக்குங்களா உங்களுக்கு? வண்ணம் இந்த மாதிரி இருக்கும், வம்மம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு எழுத்துக்கள் வரும்போது நம்ம அந்த இடத்துல எப்படி எழுதணும்னா டபுள் பண்ணி காமிக்கணும். இப்போது இம்ம அப்படின்னா என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இதை அப்படியே பெருசாக டபுள் ஆக்கி போடணும். உங்களுக்கு தெரியணுமேன்றக்காக ரொம்பவே பெருசாக போட்டிருக்கேன். இதை டபுள் ஆக்கி போடணும். இதுவே இன்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியுதுங்களா? இன்ன அப்படின்னா சின்ன குகு போட்டு இதை அப்படியே டபுள் ஆக்கி போடணும். சின்ன குகு போட்டு டபுள் ஆக்கி போடணும். ஸோ இது வந்து இன்ன. அதுக்கப்புறம் இவ்வ அப்படியே டபுள் ஆக்கி போடணும். அப்படியே டபுள் ஆக்கி போடணும். இல்லை அப்படின்னா அப்படியே கீழேருந்து மேலே அப்படியே டபுள் ஆக்கி போடணும். இந்த மாதிரி டபுள் ஆக்கி போகும்போது இதில் டபுள் லெட்டர் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை நம்ம சொல்ல மறந்துட்டோம். இதை இந்த கிளாஸில் பார்த்தாச்சு. ஜோடி மெய்க்குறிகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி கீழே கிளாஸில் பார்த்துருக்கோம். ப ப லைட் ஸ்ட்ரோக்கா ஹெவி ஸ்ட்ரோக்கா அப்படின்றத ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ட டா, ச ச, ஜா, க கா, த இத்த. பெரும்பாலும் மேல் நோக்கி எழுதப்படும், சிலர் சமயம் கீழ் நோக்கியும் எழுதுவோம். இந்த லா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே குண்டு லா இருக்கு இல்லையா, அந்த குண்டு லா அப்படின்றத சில நேரங்களில் நம்ம மேல் நோக்கியும் எழுதுவோம். இனி போக போக சில இடங்களில் வாகுக்கு தகுந்த மாதிரி கீழ் நோக்கியும் நம்ம எழுதுவோம். அதே மாதிரி தான் சா. இந்த ஷா அப்படிங்கிறது கீழ் நோக்கி எழுதப்பட்டாலும் சில நேரங்களில் மேல் நோக்கி நம்ம எழுதுவோம். அது எப்பன்றதை நீ அடுத்து போக போக உங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்போ வந்துட்டு நீங்கள் ஷா இப்படி தானே எழுத சொன்னீங்க, ஏன் நம்ம கீழேருந்து மேலே எழுதுகிறோம் அப்படின்ற கேள்வி வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பாயிண்ட்டை நான் சொல்கிறேன்.
வா, தா, ஷா, ரா, ரா, ஹா, க்ஷ, இல்ல ஆகியவற்றிற்கு இரு உருவங்கள் உண்டு. இப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆப்போசிட் டைரக்ஷன்லையும் நம்ம எழுதலாம். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு லெட்டருக்கும் ரெண்டு ரெண்டு உருவங்கள் இருக்குது. மேலேருந்து கீழேயும் எழுதலாம், லெஃப்ட்லேருந்து ரைட்லேயும் எழுதலாம், ரைட்லேருந்து லெஃப்ட்லேயும் எழுதலாம், அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ அதை தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. மெய்க்குறிகளின் வகைகள் அப்படின்றது கீழ்கோடுகள் எத்தனை வரும்னா 17 வரும். கீழ்கோடுகள் எத்தனை வரும்? 17 வரும். மேற்கோடுகள் 6 வரும். படுகை கோடுகள் 11 வரும். மொத்தம் 34 கோடுகள், 34 ஸ்ட்ரோக்கு தான் நம்ம இப்போ எழுதி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். மேலிருந்து கீழ் 17 கோடுன்னு சொல்லியிருக்கேன். கீழ்கோடுகள் எத்தனை? 17 கோடு. இந்த 17 கோடு அப்படிங்கிறது எதெல்லாம் உங்களுக்கு 17 கோடு அப்படின்னா ப, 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 டா, ட, ச, ஜா, ஷ, ஷா, வா, வா, தா, த, த, ச, ச, ரா, ஹ, க்ஷ. இதிலெல்லாம் சிங்கிள் தான் எடுத்திருக்கோம். ஏன்னா கீழே கீழ்கோடுகள் மட்டும்தான் எடுத்திருக்கோம். அப்போ எத்தனை லெட்டர் இருக்குது மொத்தம்? மொத்தம் எத்தனை லெட்டர் இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17. மொத்தம் 17 லெட்டர் இருக்கா? அந்த 17 லெட்டர் அப்படிங்கிறது மேலிருந்து கீழ் நம்ம எழுதக்கூடிய ஒரு ஸ்ட்ரோக். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது மேற்கோடுகள். மேலே எழுதக்கூடிய ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா 6 ஸ்ட்ரோக்குன்னு சொல்லியிருக்கேன். அது என்னென்ன ஸ்ட்ரோக் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். கீழிருந்து மேலே எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்கு 6. ஒன்று லா, இன்னொன்று ரா, ரா, யா, லா, ஷ, ஹ. இது எல்லாமே கீழிருந்து மேலே எழுதக்கூடிய ஒரு ஸ்ட்ரோக். ஸோ இது மொத்தம் 6 ஸ்ட்ரோக். இடமிருந்து வலம், லெஃப்ட்லேருந்து ரைட்டில் ஹரிசாண்டல் வைஸாக எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்லாம் எது எது அப்படின்னா க, க, லா, மா, ப, ம அப்படி சொல்லி சொல்லுவோம். ம்ப, ந, ஞ, க, ந, ல. ஓகேங்களா? இது எல்லாமே படுகை கோடுகள், அதாவது ஹரிசாண்டல் வைஸாக எழுதக்கூடிய கோடுகள். மொத்தம் 11 லெட்டர் இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11. மொத்தம் 11 லெட்டர் இருக்குது, 11 ஸ்ட்ரோக் இருக்குது. இந்த 11 ஸ்ட்ரோக் இதை பற்றி தான் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம பிரிச்சிட்டோம். எதெல்லாம் வந்து மேலிருந்து கீழ், எதெல்லாம் வந்து கீழிருந்து மேல், எதெல்லாம் வந்து இடமிருந்து வலம் அப்படின்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு மெல்லிய கோடுகள், லைட் ஸ்ட்ரோக் அப்படின்றது மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் போடுவோம் எப்போனாலும் சரி. அழுந்திய கோடுகள், திக் ஸ்ட்ரோக், கீழ் நோக்கி மட்டும்தான் போடுவோம். மேக்ஸிமம் திக் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது கீழ் நோக்கி மட்டும்தான் போடுவோம்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா எக்ஸசைஸ் 1 நம்ம பார்க்கலாம்.
1 அப்படிங்கிறது நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. இது வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து எக்ஸசைஸ் நாங்கள் நோட்டில் வேறு ஒரு நோட்டில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இது நாங்களாக எழுதி பார்த்த நோட்டு. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு புக்கு நான் சொன்னேன் இல்லையா, தமிழ் புக்குன்னு சொல்லிட்டு தமிழ் ஷார்ட் அண்ட் புக் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஷார்ட் அண்ட் வீடியோ மட்டுமே பார்த்து படிக்க முடியுமா அப்படின்னா படிக்க முடியாது. எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பிடிஎஃப் உங்களுக்கு தேடி பாருங்கள். பிடிஎஃப் கிடச்சிச்சின்னா ஆன்லைனில் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா சீனிவாசராவ் முறை எழுதுனா இந்த புக்கு இருக்கு இல்லையா, இந்த புக்கை நீங்கள் மதுரையில் வாங்கிக்கோங்க. மீனாட்சி பதிப்பகத்துலேயும் கிடைக்குது. அதே மாதிரி கீதா பிரசுரம் அப்படின்ற ஒரு இடத்துலையும் கிடைக்குது. ஸோ எங்கேனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். 100 ரூபாயிலேருந்து 120 ரூபாக்குள்ளே தான் வரும். ஸோ இந்த புக்கை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்த எக்ஸசைஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் பார்க்காமையே அதில் நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற பார்த்து எழுத முடியும். ஸோ இந்த புக்கில் இருக்க எக்ஸசைஸை பார்த்து ஒவ்வொரு லைனையும் எத்தனை தடவை எழுதணும் அப்படின்றத நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயிற்சி 1 அப்படின்றதுல ஒரு 5 லைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் தான் நான் எழுதி பார்த்துருக்கேன். ஸோ இந்த பா அப்படின்றத எப்படி எழுதணும் அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே நான் சொன்னேன் இல்லையா, எழுதிட்டு பக்கத்தில் எழுத்து எழுதிக்கோங்க. பா அப்படி தான் எழுதணும். அதே மாதிரி ப, டா, டா, சா, சா இது எல்லாத்தையும் எப்படி எப்படி எழுதணும் அப்படின்றத புக்கு வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு லைனை ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுதுங்க. அப்படி இல்லையா ஒரு ஸ்ட்ரோக்கை ஒரு 5 லைனாவது அட்லீஸ்ட் எழுதுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பயிற்சி எக்ஸசைஸ் 2ன்னு இருக்கு இல்லையா, அந்த எக்ஸசைஸ் 2வை எப்படி எழுதணும் அப்படின்னா பென்சிலை எடுக்காமல் எழுதணுங்க. பென்சிலை எடுக்காமல் எழுதணும்னா ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது இப்படி இருக்கும். இப்போ படை அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம எப்படி எழுதணும்னா பா அப்படின்றது நம்ம இதுவரையும் நமக்கு தெரியும். இந்த டா அப்படின்றத கையை எடுக்காமல் இப்படி எழுதணும். இதுதான் ஸ்ட்ரோக். இதுக்கு பேர் ஜாயிண்ட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம். ஜாயிண்ட் ஸ்ட்ரோக் எப்படி எழுதுறது அப்படின்னா அதுதான் எக்ஸசைஸ் 2. இது பா, அப்படியே கையை எடுக்காமல் அடுத்த ஸ்ட்ரோக்கையும் நம்ம எழுதுறோம் இல்லையா, அதுதான் ஜாயிண்ட் ஸ்ட்ரோக். பா டா, பா டா. இது அடுத்த லைன் வந்து உங்களுக்கு ஒட்டுமே இடிக்குமே அப்படின்றதுக்காக ஒரு கோடை விட்டுட்டு இன்னொரு கோட்டில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் லைனுமே நீங்கள் அதே மாதிரியே கொண்டு வாங்க. பா இது டா, இது பா இது டா. இடிக்கலாம் இடிக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர இடிக்கலாம் இடிக்காது. அதனால லைன் விடாமல் கரெக்டாக ஒரு 5 லைனாவது குறைஞ்சது எழுதுங்க. நல்லா ஸ்பீடு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் லைன்ஸை வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பா கா, பா வா, பா சா, பா நா, கா மா, கா லா, கா நா, ஜ மா. அதே மாதிரி கடை அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல எப்படி எழுதுவோம்னா, கடை மேலே கா போட்டு டா இப்படி போட்டிருப்போம். ஏன்பா அப்படி போடுறோம்? நம்ம எப்படி எழுதியிருப்போம்? கா அப்படின்றது ஹரிசாண்டல் வைஸாக தான் எழுதியிருப்போம். அப்போ கா டா இப்படி தானே எழுதணும். ஏன் நம்ம எழுதுகிறோம் இப்படி எழுதுகிறோம் அப்படின்னா, இப்படி எழுதுனா தப்புங்க. இது வந்து அடுத்த லைனுக்கு வர்ற ஸ்ட்ரோக் மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த லைனில் எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்குக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எப்போவுமே ஹரிசாண்டல் ஸ்ட்ரோக்குக்கு அடுத்து வர ஸ்ட்ரோக்கு டவுன்வேர்டு ஸ்ட்ரோக்காக இருந்துச்சுன்னா மட்டும் நம்ம ஹரிசாண்டலாக கோட்டு மேலே எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்கை மேலே தூக்கி எழுதலாம். நான் சொல்கிறது புரிஞ்சிச்சா? ஹரிசாண்டலாக எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்குக்கு அடுத்து வர ஸ்ட்ரோக்கு டவுன்வேர்ட் ஸ்ட்ரோக்காக இருந்துச்சுன்னா அந்த ஸ்ட்ரோக்கை நம்ம கோட்டுக்கு மேலே போட்டுட்டு அப்படியே நெக்ஸ்ட் ஸ்ட்ரோக்கை கோட்டுக்கு வர மாதிரி நம்ம எழுதிக்கலாம். இதுதான் ரூலு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ லக அப்படின்னா லா கா அப்படி எழுதிடலாம். அதுக்கப்புறம் எத்தனை ஸ்ட்ரோக் இருக்குது? ஹட அப்படின்னா ஹ டா. வல அப்படின்னா வா லா. இம்ம, இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இது நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா ஞாபகம் வர வரையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செஷனில் கேளுங்க. கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தேன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக மெசேஜ் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். கொஞ்சம் லேட்டாக ரிப்ளை வருதுன்னு யோசிக்காதீங்க. அப்பப்போ லைவ் வருவேன், நீங்கள் என்கிட்ட கொஷின் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவில் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.